Friends, welcome to yoga channel. நம்ம yoga's channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து நூடுல்ஸ் தான் செய்ய போகிறேன். வாங்க நம்ம வீட்டில் எப்படி சூப்பராக நூடுல்ஸ் செய்யலாம்னு பார்த்தலாம். இன்றைக்கி வந்து காய்கறிகள்லாம் போட்டு நூடுல்ஸ் செய்ய போகிறேன். இப்போ நூடுல்ஸ் எப்படி செஞ்சலான்னு பார்த்தலாம். நான் ஏற்கனவே டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்த நூடுல்ஸ் பாக்கெட்டு இப்போ தான் பிரிச்சிருக்கேன். இதில் நமக்கு எந்த தேவையான அளவு, எங்களுக்கு ஒன்று போதும். நாலு பேர்த்துக்கு இந்த மாதிரி ஒன்று போட்டாலே சரியாக இருக்கும். இது போதும். இப்போ வந்து தண்ணி வந்து இதில் ரெண்டு செம்பு வச்சுருக்கிறேன். இந்த செம்பில் வந்து ரெண்டு செம்பு தண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் நூடுல்ஸ் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வந்து தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம நூடுல்ஸை சேர்த்துடலாம். நூடுல்ஸ் வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி. இது கடையில் வாங்கினோம்னா ஒரு ஒரு கப்பு வந்து எண்பது ரூபா தொண்ணூறுரூவா சொல்லுவாங்க. நம்ம வீட்டிலே பஸ் நம்ம இதை வச்சு நாலு பேர் சாப்பிடலாம் திருப்தியாக. இப்போ வந்து எல்லாமே கட் பண்ணிட்டு வந்துடுறேன். முட்டைக்கோசு, கேரட்டு, வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிட்டு வந்துட்டு நம்ம தா இதை வே வெந்து வடிக்கிறதையும் காட்டுறேன். எவ்வளோ பக்குவத்தில் வடிக்கணும் அதையும் பார்த்துருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எங்க அண்ணா பாருங்க முட்டைக்கோஸ் நறுக்கிட்டு இருக்கா. ஹாய் சொல்றாரு, ஹாய்.
இப்போ வாங்க, தண்ணி நல்லா கொதிக்குது. அங்கே தம்பியும் பாப்பாவும் கேரட்டு எல்லாமே கட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் கட் பண்ணுறேம்மாண்டா கட் பண்ணி நல்லா மெலிசாக கட் பண்ணுவான். அதனால் தம்பியவே கட் பண்ண சொல்லிச்சு. ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தா காலையில் சீக்கிரம் சாப்பிட்றலாம். அதுவே டைம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நூடுல்ஸ் சேர்த்துடலாம். இது முழுசாகவே சேர்த்துருங்க. அப்படியே உடச்சி விட்டுறலாம். இதில் ரெண்டு பீஸ் இருக்கும். அதாவது பெருசாக ரெண்டு, ஒன்று ஒன்று சின்ன சின்னதாக ரெண்டு பீஸ் இருக்கும். நான் ரெண்டு சேர்த்துருக்குறேன். தண்ணி அளவாக போதும், இதிலே வெந்துடும். இப்போ கரண்டியை வச்சு நல்லா அமுத்தி விடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பாத்திரம் ரெடியாக எடுத்து வச்சுக்கணும்னா நல்லா வடிக இந்த மாதிரி ஓட்ட ஓட்டையாக இருக்கணும். இந்த மாதிரி வடிகட்டுற பாத்திரம் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நமக்கு நூடுல்ஸ் வந்து பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. நான் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி பெருக்கி பார்த்தோம்னா நல்லா கொல கொல நல்லா வித விதையாக இருக்கணும். ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, நூடுல்ஸ் நல்லா இருக்காது. இந்த மாதிரி பக்குவத்தில் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அப்படியே எடுத்து அதில் ஊற்றிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஊற்றிட்டு இதிலே வந்து நம்ம தண்ணி சில் தண்ணி, இந்த கூலிங்க தண்ணி ஊற்றிடணும். ஒரு செம்பு ஊற்றுறேன். இப்போ நல்லா வந்து தண்ணி வடிகட்டட்டும். நமக்கு உதிரியாயிரும். இப்போ தண்ணி அப்படியே வச்சுருவோம், வடிகட்டட்டும். உதிரியாக விட்டதை பாருங்கள். நம்ம ஒரே ஒரு இது போட்டால் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்க. உதிரியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே வச்சு நம்ம எல்லாம் இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். என்னென்ன கட் பண்ணி வச்சுருக்கேன்னு இப்போ காரணம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நூடுல்ஸ் செய்துக்கணும். நீங்கள் ரூ நூடுல்ஸ் வேக வச்சு ரெடியாக இருக்குது. இங்கே வந்து முட்டைக்கோஸு, கேரட்டு, முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஆறு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, இங்கே வந்து சாஸ் ஐட்டம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம எப்படி தாளிச்சிடலான்னு பார்த்தோம்னா, மொதல் கடாய் வச்சுட்டு இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். முட்டையை வந்து வேறு பாத்திரத்தில் நம்ம உடச்சிக்கலாம். ஏன்னா அப்படி அப்படியே உடச்சி சேர்க்க வேணாம். முட்டை வந்து ஒன்று கெட்டு போயிருக்கும், ஒன்று நல்லாயிருக்கும். அது மாதிரி நம்ம வந்து முட்டையை வந்து எப்பயுமே பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுக்கணும். இப்போ வாங்க முட்டையை உடச்சிட்டு வந்துடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மொதல் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி முட்டையை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மொதல் லைட்டாக எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் நல்லா காயட்டும். முட்டையை வேண்டாம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதெல்லாம் செடிக்கு ஊற்றக்கூடாதுல்ல,
இப்போ வந்து முட்டை வந்து ஒரு மூணு முட்டை எச்சா சேர்த்து சேர்த்துட்டேன். பாப்பாவுக்கும் தம்பி கொஞ்சம் வேண்டாங்க, சரி கொஞ்சம் சேர்த்தாச்சு. இப்போ அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றி மொதல் வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடலாம். லைட்டாக உப்பு சேர்த்துருங்க முட்டைக்கு மட்டும்.
அது தனியாக சேர்த்து கடையணும், இது இது பண்ணணும்.
ஆமாம், தனியாக தான் மொதல் எடுத்துடணும்.
ஆ
வறுத்து எடுத்து வச்சிட்டோம்னா தான் அடுத்து நூடுல்ஸ் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே கிளறிடலாம். இப்படி வெந்ததுமே நல்லா திருப்பி திருப்பி விடணும். நல்லா பொடி பொடிசாக நம்ம நல்லா கிளறி எடுத்துக்கிறணும். முட்டையை வந்து மொதல் நூடுல்ஸ்க்கு வந்து எப்பயுமே முட்டையை நல்லா மொதல் கிளறி எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து காய்கறியெல்லாம் வணக்கணும். நல்லா இந்த மாதிரி கிளறிட்டு கொஞ்சம் அதில் மிளகு தூள் இதிலே சேர்த்துக்கலாம். லைட்டாக நான் மிளகு வந்து நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன், லைட்டாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த ஃப்ளேவரில் அந்த முட்டையில் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம நூடுல்ஸ் சாப்பிட்றப்ப. அவ்வளோதான். இப்போ ஒரு எடுத்துடலாம். நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். நம்ம முட்டையை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கிறணும். முட்டையை வந்து நல்லா தூள் தூளாக வறுத்துருச்சு பார்த்தீங்களா? நல்லா கெட்டி கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தூளை நடிக்கிற வதக்கிடக்கூடாது. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் நூடுல்ஸ் தாளிக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயவும் வந்து முதல் வந்து பூண்டு பச்சை மிளகா ரெண்டையுமே சேர்க்கணும். நல்லா வதங்கினது நல்லா மணம் வந்துடும். அந்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து முட்டைக்கோசும் நம்ம கேரட்டும் சேர்த்துடலாம். உங்கள்கிட்ட என்னென்ன காய் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. நான் பீன்ஸ் இல்லை, குடமிளகா இருந்தால் குடமிளகா சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ரெண்டு காய் தான் இருந்துச்சு, அதனால ரெண்டு காய் மட்டும் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட என்னென்ன காய் இருக்கோ அத்தனை காயும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வதங்கணும்னா அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். அந்த சாப்பிட்றப்ப கரிச்சு கரிச்சுன்னு இருக்கணும், அப்போதான் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து விட்டுறலாம். உப்பு சேர்த்தா நமக்கு சீக்கிரம் கொஞ்சம் வணங்கிரும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்து, ஏன்னா முட்டையில் சேர்த்துருக்கோம், நூடுல்ஸில் சேர்த்துருக்கோம், பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். வதங்கட்டும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பீன்ஸ் ஃப்ரிட்ஜிலே கொஞ்சம் இருந்துச்சு, அதனால் ஒரு பத்து பீன்ஸ் இருந்துச்சு. அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு, சின்ன சின்ன பீன்ஸ் தான். இப்போ எல்லாமே நல்லா வதங்கட்டும். காய் வந்து இந்த மாதிரி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறோம். நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, வேறு எந்த பொடியுமே நான் சேர்க்க போகிறது கிடையாது. கரம் மசாலா தான் இது கூட காரம் எல்லாமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து சாஸு முட்டையெல்லாம் சேர்த்துடலாம் இப்பயும். அதுக்கப்புறம் தான் நம்ம நூடுல்ஸ் போட்டு கிளறணும். இப்போ வந்து மொதல் வந்து சில்லி சாஸ் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு தக்காளி நல்லா வேக வச்சு கட் பண்ண நல்லா மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. போதும், ரெண்டு ஸ்பூனு. இது வந்து சில்லி சாஸு, இது வந்து soya sauce, tomato sauce, sorry tomato சாஸும் soya சாஸும், தக்காளி சாஸும் சோயா சாஸ் ஊற்றியாச்சு. இது வந்து சில்லி சாஸ் கொஞ்சம் போதும். அளவாத்தே ஊற்றிருக்கிறேன் நான், ரொம்ப ஊற்றலை. இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து முட்டையை சேர்த்துக்கலாம், போதும்.
இப்போ அவ்வளோதான், எல்லாமே நல்லா கிளறியாச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நூடுல்ஸை போட்டு கிளறிடலாம். பாருங்கள், வேக வச்ச நூடுல்ஸ் எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிடலாம். ஏன்னா மொத்தமாக போட்டால் நம்ம கிளற முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் கிளறிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். எல்லா நூடுல்ஸ் போட்டு நான் நல்லா கிளறிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி கிளறிடணும், சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நூடுல்ஸ் நம்ம வீட்டிலே செய்கிறது. இப்போ மிளகுத்தூள் லைட்டாக, இப்போ மிளகு பெப்பர் தூள் போட்டுடலாம். உழுக மாட்டேங்குது. எந்த அளவுக்கு வேணுமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. நாம் ஏன்னா முட்டையிலே நம்ம போட்டிருக்கோம். இப்போ அப்படியே போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நமக்கு அந்த நூடுல்ஸு எல்லாமே அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கட்டும். அந்த மிளகு எல்லாமே ஃப்ளேவர் இறங்க இறங்கினாத்தே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். மல்லித்தழை சேர்த்துடலாம். மல்லித்தழை சேர்த்துட்டு இப்போ நூடுல்ஸ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சூப்பரான ஒரு எக் நூடுல்ஸ் ரொம்ப சூப்பராக தயார் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இப்போ ஒன்று கொஞ்சம் போடும். சூப்பராக நமக்கு நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தட்டிலையும் போட்டு காமிச்சிடறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க நம்ம நூடுல்ஸ் போட்டுடலாம். ஹரீஷ், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. தம்பி தான் ரொம்ப நாளாக நூடுல்ஸ் செய்யுங்கம்மா செய்யுங்கம்மான்னுக்கிட்டு இருந்தான். அவனுக்காகவே நூடுல்ஸ் செஞ்சாச்சு. சூப்பராக பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இன்னைக்கு நம்ம வீட்டில் நூடுல்ஸ் செஞ்சாச்சு. சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாமே உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நமக்கு வந்து பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பசங்களுக்கு இந்த மாதிரி நூடுல்ஸ் நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு பசங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதில் சிக்கன் நூடுல்ஸ்னால் சில்லி பொரிச்சு போட்டோம்னா சிக்கன் நூடுல்ஸ் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் friends. Bye friends, thank you.